நாரதரின் தன்மை. சபாபர்வம் பகுதி 5 ஆ. லோகபால சபாகயானா பர்வம். வைசம்பாயனர் சொன்னார். அந்த சபையில் முக்கிய கந்தர்வர்களுடன் சிறப்பு மிகுந்த பாண்டவர்கள் அமர்ந்திருந்த போது, ஓ பாரதா, வேதங்களையும் உபனிஷதங்களையும் அறிந்தவரும் தேவர்களால் வழிபடப்படுபவரும் வரலாறுகளையும் புராணங்களையும் பழங்கால கல்பகங்களையும், அதாவது யுக சக்கரங்களையும் நியாய சாத்திரத்தையும் உச்சரிப்பு, இலக்கணம், யாப்பிலக்கணம், அடிப்படை சொற்களின் விளக்கம், அறச்சடங்குகளின் விளக்கம், பான சாத்திரங்கள் ஆகியவற்றை அடங்கிய 6 அங்கங்களின் முழு அறிவையும் அறிந்த தேவ முனிவரான நாரதர் அந்த கூட்டத்திற்கு வந்தார். நாரதர் குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் பொது விதிகளை, அதாவது பொது கொள்கைகளை செயல்படுத்துவதில் வித்தியாசமானவராக இருந்தார். மேலும் நேர்மாறான உரைகளுக்குள் இருக்கும் வித்தியாசங்களுக்கு விளக்கம் அளிக்கும் போது அப்போதைய சூழ்நிலை, சொல்திறன், உறுதி, புத்திசாலித்தனம், சக்தி வாய்ந்த நினைவுத்திறன் ஆகியவற்றை பயன்படுத்தி அவ்வகை முரண்பாடுகள் கொண்ட நூல்களுக்கு சமரச விளக்கங்கள் கொடுப்பதில் அவர் சரியான குருவாக இருந்தார். அவர் அறம் மற்றும் அரசியல் சார்ந்த அறிவியல்களை அறிந்து கற்றவராக மேன்மையானவற்றில் இருந்து கீழ்மையானவற்றை பிரித்து பார்ப்பதில் நிபுணத்துவத்துடன் இருந்தார். கிடைத்த ஆதாரத்தை வைத்துக்கொண்டு ஊகித்து அறியும் திறமையையும் பெற்றவராக அவர் இருந்தார். நாரதர் 5 முன்மொழிகள் கொண்ட நேரியல் வாத முறையின் சரியான மற்றும் தவறான பகுதிகளை குறித்து தீர்மானிக்க தகுதி வாய்ந்தவராகவும் அவர் இருந்தார். அவர் பெரும் ஆன்மா கொண்டு மேலும் கீழும் சுற்றியும் இருக்கும் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் கண்டு அறம், அதாவது தர்மம், பொருள், இன்பம், வீடு, அதாவது முக்தி ஆகிய கட்டமைப்புகளில் உறுதியான தீர்மானங்களை கொண்டிருந்ததால் பிரகஸ்பதிக்கே தொடர்ந்து பதிலளிக்கக்கூடிய திறன் பெற்றிருந்தார். தேவர்களையும் அசுரர்களையும் அடக்க அவர்களுக்குள் சச்சரவை ஏற்படுத்த விரும்பும் அவர், அதாவது நாரதர், சாங்கியம் மற்றும் யோக வகை தத்துவங்கள் இரண்டிலும் நிபுணத்துவம் வாய்ந்தவராக இருந்தார். போர் மற்றும் ஒப்பந்த அறிவியலையும் தனது உற்று அறியும் திறனால் மட்டுமல்லாமல் ஒப்பந்தம், போர், போர் பயணம், எதிரிக்கு எதிரானவைகளை பராமரித்தல், தந்திரங்கள், மறைந்திருத்தல் ஆகிய 6 அறிவியல்களை கொண்டு ஒரு தீர்மானத்திற்கு வருபவராகவும், அவர் அனைத்து கல்வியிலும் நிபுணத்துவம் வாய்ந்தவராகவும், போர், இசை ஆகியவற்றின் பிரியராகவும், எந்த அறிவியலாலும் எதன் மூலமாகவும் எந்த செயலின் மூலமாகவும் முறியடிக்க முடியாதவராகவும், கணக்கற்ற சாதனைகளுக்கு சொந்தக்காரராகவும் அவர் இருந்தார்.
பல வித்தியாசமான உலகங்களில் உலவும் அந்த முனிவரான நாரதர் அந்த சபைக்கு வந்தார். அளவிட முடியாத பிரகாசமும் பெரும் சக்தியும் கொண்ட அந்த தெய்வீக முனிவர், ஓ ஏகாதிபதி, பாரிஜாதர், புத்திசாலியான ரைவதர், சௌமியர் மற்றும் சுமுகர் ஆகியோருடன் அங்கே இருந்தார். மனோவேகம் கொண்ட அந்த முனிவரான நாரதர் பாண்டவர்களைக் கண்டு மகிழ்ச்சியால் நிறைந்தார். அங்கே வந்த அந்த அந்தணரான யுதிஷ்டிரனுக்கு தனது மரியாதையையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து யுதிஷ்டிரன் வெற்றி அடையும்படி ஆசிர்வதித்தார். கற்ற முனிவர் அங்கே வந்ததைக் கண்டு கடமைகளின் விதிகளை அறிந்த பாண்டவர்களில் மூத்தவனான யுதிஷ்டிரன் உடனே தனது தம்பிகளுடன் எழுந்தான். தாழ்மையுடன் மிகவும் குனிந்த அந்த ஏகாதிபதியான யுதிஷ்டிரனை மகிழ்ச்சியுடன் அந்த முனிவரான நாரதரை வணங்கி வழிபட்டு அவருக்கு உரிய ஆசனத்தை அளித்தான். அம்மன்னன், அதாவது யுதிஷ்டிரன், அவருக்கு பசுவும் இயல்பாக கொடுக்கப்படும் காணிக்கையான தேனுடன் கலந்த அர்க்கியாவையும் பல பொருட்களையும் கொடுத்தான். அனைத்து கடமைகளையும் அறிந்த அந்த ஏகாதிபதி அந்த முனிவரை ரத்தினங்களாலும் நகைகளாலும் முழு இதயத்துடன் வழிபட்டான். யுதிஷ்டிரனிடம் இருந்து உரிய முறையில் வழிபாட்டை ஏற்ற அந்த முனிவர் பெரும் திருப்தி கொண்டார். இப்படி பாண்டவர்களால் வழிபடப்பட்ட வேதங்களில் முழு நிபுணத்துவம் கொண்ட அந்த பெரும் முனிவரான நாரதர் யுதிஷ்டிரனிடம் அறம், பொருள், இன்பம் மற்றும் வீடு குறித்து விசாரித்தார்.